ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சண்டே விலாக் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று எடுத்த வீடியோங்க, அதை தான் இன்றைக்கி எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று காலையில் நாங்கள் ஒரு ஒம்போதரை மணி இருக்கும் அப்போவே வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சு இந்த செங்குராங் மார்க்கெட்டுக்கு போய். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலேயே இருக்கும். பக்கத்துலேயே காய்கறிகள் வாங்கிக்கிறது. ஃப்ரைடே ஃப்ரைடே பக்கத்துலேயே ஒரு சந்தை இருக்குது பார்த்தீங்களா? ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அங்கேயே வாங்கிட்டு இருந்தோம். லாஸ்ட் வீக் அங்கேயுமே போக முடியல, வெள்ளிக்கிழமையுமே போக முடியல. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒரு வேலை விஷயமா மலேசியா போயிருந்தாங்களா. ஸோ அதனால் சுத்தமாக வீட்டில் காய்கறியே இல்லை. அவங்க போயிட்டு வர்ற வரைக்கும் வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படியே சமாளித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி போய் கொஞ்சம் பல்காக காய்கறி வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. அதுக்கு அவங்களுக்கு நிறைய காய்கறிகள் தேவைப்படுது. அதிகமாக காய்கறிகள் பழங்கள் தான் சாப்பிட்றாங்க. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு மெலிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கீழே கொண்டு வரணும்னு அவரோட டார்கெட். செவன்ட்டி கேஜி இருந்தார், அப்புறம் சிக்ஸ்டி எயிட் வந்தார், இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டார். இதுக்கு மேலே குறைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லை இல்லை நான் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிட்ருக்காரு. யோகாலாம் பண்ணுவாங்க அவங்க முன்னாடிலாம். அதாவது பிஃபோர் மேரேஜுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருப்பாங்க. நல்லா எல்லா யோகாவுமே பண்ணுவாங்க, அப்படியே ஈஸியாக பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் நான் எனக்கு பண்ணி காமிச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் தொப்பை போட்டுருச்சா, அதனால அந்த யோகாலாம் பண்ண முடியல. ஸோ அந்த பேக் டு ஃபார்ம் இப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த யோகா எல்லாமே நல்லா தலையை கொண்டு வந்து முட்டியில் தொடுறது, அதுக்கப்புறமா தலையை பெண்ட் பண்ணி பின்னாடி தொடுறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணுவாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் வெயிட்டை குறைச்சி திரும்ப யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யோகா பண்ணாலே நல்லா வெயிட்டு குறையும். என்னையும் பண்ண சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம், அதனால் நான் பண்ணுறதில்ல. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படி சொல்லிட்டு நான் பண்ண மாட்டேன். அதுக்கு ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு கான்சன்ட்ரேஷனோடு பண்ணணும் யோகாலாம். யோகா, மெடிடேஷன் இதெல்லாமே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கண்டிப்பாக நானும் ட்ரை பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் தொப்பெல்லாம் குறையும். ஸோ காய்கறிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது நேற்று. பீட்ரூட் இருந்தது நல்லா, அதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் ஒரு கிலோ வாங்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு பீட்ரூட்டும் ஒரு கிலோ வரும் போல், அவ்வளோ பெருசாக இருந்தது. நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு மூணு எடுங்க, அதுவே ஒரு கிலோ வரும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பீட்ரூட்டில் ஒரு கிலோ, அப்புறம் பாவக்காயில் ஒரு கிலோ, அப்புறம் கொத்தமல்லி நல்லா நாட்டு ரகமாக இருந்தது. ரெண்டு வெரைட்டியில் இருக்கும். ஹைப்ரிட்டில் ஒன்று இருக்கும், நாட்டு ரகம் இருக்கும். அந்த நாட்டு கொத்தமல்லி நல்ல மணமாக இருக்கும். அதோட வேர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஹைப்ரிட் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். மரவள்ளி கிழங்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோமா. மரவள்ளி கிழங்கு பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு.
நம்ம ஊர்லலாம் இவ்வளோ பெருசெல்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. சின்ன சின்ன குச்சி குச்சியாக தான் பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ பெருசு நான் இங்கே புருனே வந்து தான் பார்த்தேன். ஒரு டைம் நான் இந்த மாதிரி ஒரு கிழங்கு வாங்கினேன், ஒன் டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஃபூஃபு ரெசிபி கூட பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு அவ்வளோ கமெண்டு, இந்த கிழங்கு எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க, இது கிழங்கே கிடையாது, நீங்கள் எதுலேயோ பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது இந்த மாதிரி கிழங்கு பார்த்துட்டு. ஸோ பார்க்காதவங்களுக்கு அது என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு தோணும்ல. அதனால நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மரவள்ளி கிழங்கு நாங்கள் வாங்கலை, கொஞ்சம் கருப்பாக இருந்த மாதிரி இருந்தது, நாள்பட்ட கிழங்கு போல். மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கருப்பாக இருந்ததுன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பாய்சன்னு. நல்லா ஒயிட்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடணும். கருப்பாக இருந்தால் வாங்கிட்டு வந்தாலும் தூர போட்டுருங்க, வாங்கிட்டு வரலாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வெள்ளரிக்காய் வாங்கணும் வெள்ளரிக்காய் வாங்கணும்னு கிடந்துட்டு இருந்தார். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த வெள்ளரிக்காய் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதவுக்குமே இந்த வெள்ளரிக்காய் ரொம்ப பிடிக்கும். அப்போ அதனால் அதில் ரெண்டு கிலோ வாங்கினாருங்க அந்த வெள்ளரிக்காயில். விலையுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது, ஒரு கிலோ ஒன்றரை டாலர்னு தான் கொடுத்தாங்க. நிறைய காய்கறிகள் வாங்கினோம். ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, மார்க்கெட்டுமே ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த முகிலுமே நச நசன்னு அழுதுகிட்டே இருந்தான், வாட்டர் மெலன் வாங்கித்தாங்க வாட்டர் மெலன் வாங்கித்தாங்கன்னு. காய்கறி எல்லாம் வாங்கிட்டு ஃபைனலாக வாட்டர் மெலன் வாங்குவோண்டான்னு சொன்னால் அவனுக்கு புரியவே மாட்டேன்ருச்சு. வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் அவனை சமாதானப்படுத்திக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் தக்காளி இந்த இடத்துல நல்லா இருந்துச்சு, ஒரு கிலோ ரெண்டு டாலர்னு கொடுத்தாங்க. விலையும் பரவாயில்லாமல் இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. தக்காளியில் எப்போவுமே ரெண்டு கிலோ வாங்கிடுவோம். ஏன்னா தக்காளி ரேட்டு டக்கு டக்குன்னு கூடுங்க, குறையவே செய்யாது. குறைச்சி ரெண்டு டாலர்னு கிடைக்கிறதே ரொம்ப அதிசயமாக தான் இருந்தது. அப்புறம் வாழைப்பழம், பூசணிக்காய், கீரையெல்லாம் வாங்கினோம். நிறைய காய்கறிகள் வாங்கிட்டு இன்னும் வாட்டர்மெலன் வாங்கி தரலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சோகமாக நின்றுட்டு இருந்தானுங்க. ஏன்னா இந்த மார்க்கெட் வந்தாலே எப்போவுமே ஒரு வாட்டர்மெலன் வாங்குவோம். வெயிலாக வேறு இருந்துச்சா, சரி வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்லான்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அது மேலே கிடந்தது, அதை எடுக்க முடியல. அதோட ஆதவ அவங்க அப்பா தூக்கி விட்டார், அதோட அதில் வந்து எடுத்தான். இங்கே வந்து வாட்டர்மெலன் ஒரு கிலோ ஒன்றரை டாலர்னு கொடுப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலர் ரெண்டரை டாலர் இருக்கும். ஸோ ஒரு டாலர் பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த மார்க்கெட்டுக்கு வந்தோன்னா. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அப்பப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து காய்கறிகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து பெரிய ஹோல்சேல் மார்க்கெட்டாக, அதனால் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க இந்த ஹோட்டல் வச்சுருக்கவங்கெல்லாம். பல்காக பல்காக வாங்கினோம்னா ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். ஒரு பெரிய கவரில் நிறையா மூணு டாலர் நாலு டாலர்னு காய்கறிகள் அவ்வளோ வச்சுருப்பாங்க. அந்த அது அந்த கவர் ஃபுல்லாக அஞ்சு கிலோ அந்த மாதிரி மொத்த மொத்தமாக இருக்கும். ஆனால் நம்ம நம்ம வீட்டுக்கு வாங்குறதா இருந்தால் அது சரிப்பட்டு வராது. நிறைய காய்கறி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ண முடியாதுல்ல. ஆனால் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்கினோம்னா நமக்கு ரொம்ப லாபம். நம்ம வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வேணால் பண்ணிக்கலாம். காய்கறி வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ஜெர்டாங் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தோம், மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு. மார்க்கெட்லேயுமே பயங்கர கூட்டம் மீன் மார்க்கெட்லேயுமே. ஏன்னா சண்டே அப்படின்றனால நல்ல வெரைட்டியாக மீன் கிடந்ததுங்க. இங்கே வந்துமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, டைமே இல்லை பசங்களுக்கு ஸ்கூலு அப்படி இப்படின்றனால அவ்வளோக்கா வெளியில் வரவே முடியல. மாங்காய் வச்சுருந்தாங்கங்க, நல்ல பெரிய மாங்காங்க. இந்த ரெண்டுமே அஞ்சு டாலர் தான் சொன்னாங்க. நான் என் ஹஸ்பண்டை வாங்க சொன்னேன், அவர் தான் வாங்க மாட்டேன்ட்டாரு. ஏன்னா எங்கள் வீட்டில் மாங்காய் வாங்கினா நான் மட்டும்தான் சாப்பிட்றேன், யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நிறைய புளிப்பு மாங்காவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்ட்டாரு. சரி ஒரு மாங்காயாவது வாங்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு மாங்காய் கேட்டேன். ரெண்டு வாங்கினா அஞ்சு டாலரா, ஒன்று வாங்கினா மூணு டாலருன்ட்டாங்க. அப்புறம் சரி ஓகே வேண்டாம் நமக்காக எதுக்கு போட்டுன்ட்டு வாங்கலை. அப்புறம் நாங்கள் மீன் வந்து நெத்திலி மீன் தான் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப சீப்பாக கிடச்சிதுங்க. அந்த ஒரு கூடை ஃபுல்லாமே ரெண்டு டாலர் தான். ரெண்டு கூடை நாங்கள் வாங்கினோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு, அப்படியே பச்சை பச்சுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருந்தது. ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்குறதுக்கே, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கவும். ஸோ இவ்வளோ காய்கறிகள் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாழைப்பழம், அப்புறம் இந்த பச்சை பயிறு, கீரை, பூசணிக்காய், புடலங்காய், கொத்தமல்லி, புதினா, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து முட்டைக்கோஸு, இதெல்லாமே தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது கொஞ்சம் காசும் கூட வரும். ஆனால் அடிக்கடி நம்ம கடையில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட கம்மியாக தான் வரும். எனக்கு அடிக்கடி கடைக்கு போய் வாங்குறது பிடிக்காது. ஒரு தடவை போய் வாங்குறோமா வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா சின்ன சின்னதாக செலவு பண்ணுறது தான் நிறைய செலவாகிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நம்ம போய் தேவையானது ஃபுல்லாக ஒரு டைமாக வாங்கிட்டோன்னா ஒரு செலவோடு முடிஞ்சிடும். டெய்லி போய் அது வேணும் இது வேணும்னு வாங்கும்போது அதுதான் நிறைய செலவாகும். அதனால் எப்போவுமே வீட்டுக்கு மளிகை ஜாமானாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு டைமாக வாங்கிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள், இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்ற மாதிரி. சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க, காய்கறி வந்து அப்பப்போ வாங்கி சாப்பிடுங்க, மீனையுமே அப்பப்போ வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்கும், டெய்லி நம்ம போய் கடையில் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது, வேலைக்கு போகிறது இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் சாப்பிட முடியாதுங்க. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி தான். நம்ம ஊரில் வேணால் அந்த மாதிரி இருக்காது, அப்பப்போ போய் வாங்கிக்கிடுவாங்க, வச்சுக்கிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி பண்ண முடியாதுங்க. ஏன்னா வேலை முக்கியம் இல்லையா? ஸோ வேலைக்கு போயிட்டு வேலை இல்லாத ஃப்ரீ டைமில் தான் நம்ம போய் காய்கறி இதெல்லாமே வாங்க முடியும். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாமல் இங்கே வெளிநாட்டில் வாழவே முடியாது. ஸோ காய்கறிகள் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அதையும் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த மீனை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சத்தியமாக இந்த மீனை ஒரு ஆளாக க்ளீன் பண்ணவே முடியாது. இந்த மீனை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆளை கூப்பிட்டுக்கோங்க, முக்கியமாக ஹஸ்பண்டுகளை கூப்பிட்டுக்கோங்க. அவங்க தான் கடகடன்னு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நான் கம்மியாக தான் க்ளீன் பண்ணேன், ஹஸ்பண்டை தான் ஃபுல்லாக எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நான் மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன். அந்த காய்கறிகளை எடுத்து ஸ்டோர் பண்ணுறது, அப்புறம் பசங்களுக்கு அந்த வாட்டர் மெலனை கட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அவங்க கடகடன்னு க்ளீன் பண்ணி எனக்கு கழுவியுமே கொடுத்துட்டாரு. இந்த வேலையை முடிச்சிட்டோம்னாலே சமையலை சீக்கிரமாக முடிச்சிடலாங்க. இந்த மீனை கழுவுறது தான் பெரும்பாடு. நான் கொஞ்சமாக தான் மீன் எடுத்து நேற்று சமைச்சிருந்தேன். பேலன்ஸ் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இவரை கழுவுறன்ற பேரில் இந்த மீனை பிச்சு தள்ளிட்டாருங்க. இந்த மீனை கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், கொஞ்சம் மெதுவாக தான் கழுவணும். இவர் வந்து கல்லுப்பு போட்டு நல்லா ரோசுறன்னு சொல்லி ரோஸ் ரோசுன்னு ரோசு எடுத்துட்டார். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அவர் கழுவுன கழுவுல அந்த மீனே கருப்பாக மாறிடுச்சு. அதோட அவரை திட்டிகிட்டு இருந்தேன், ஒரு அளவு இல்லையா, இந்த மீனை இப்படியா போட்டு பாடாப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு.
நான் ஏன் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணி தான் கொடுத்துருக்கேன், நீ என்னை திட்டுற, இனிமேல் நான் உனக்கு பண்ணியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். க்ளீன் பண்ணியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இப்படியா க்ளீன் பண்ணுறதுன்னு. ஏன்னா இந்த மீனை போட்டு ரொம்ப உரசினோம்னா ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிருங்க. அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டாரு. நான் வந்து அதை ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சும்மா ஷாலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி தான். அது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்தனால அவியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லா காய்கறிகள்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதில் பார்க்குறதுக்கு கம்மியாக தானே காய்கறி எடுத்திருக்கேன். ஆனால் அது கட் பண்ணி பார்க்குறேன் ஒரு பிளேட்டு ஃபுல்லாக வந்துருச்சுங்க காய்கறி. சரி ஓகே நிறைய பண்ணுவோம், எல்லோரும் உட்காந்து காய்கறிகளை சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு எல்லா காய்கறிகளையும் கழுவிட்டு இருந்தேன். பூசணிக்காய், புடலங்காய், கேரட்டு, சொரக்காய், உருளைக்கிழங்கு எடுத்தேன். ஸோ இவ்வளோ காய்கறிகள் தான் என்கிட்ட இருந்தது. இது கூட வாழைக்காய், கருணக்கிழங்கு, கத்திரிக்காய் அது எல்லாமே போடலாம். என்னென்ன காய் இருக்கோ போடலாம். முருங்கைக்காய், இருக்கிற காய்கறிகளை வச்சு இன்றைக்கி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்து பண்ணேன். எல்லா காய்கறிகளும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அவியல் ரெசிபி பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா காயும் போட்டு வைக்கிறனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. நமக்கு வந்து சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், எல்லா காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ரெசிபி. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா காய்கறிகள் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. ஏன்னா காய்கறிகளில் அவ்வளோ நார் சத்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மியான காய்கறிகள் நம்ம ஊர்லேயே நிறைய நாட்டு காய்கறிகள்லாம் கிடைக்கும், அதையே வாங்கிக்கலாம். எல்லாத்துலேயும் நம்ம ஒன்று ஒன்று தானே போட போகிறோம். ஸோ அவியலுக்கு அப்படின்னு நம்ம கடையில் கேட்டாலே போட்டு கொடுப்பாங்க. அந்த கேரளா, கன்னியாகுமரி அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயின்னு சொல்லிட்டு ஒரு கவர் நிறையா வந்து காய்கறி கொடுப்பாங்க, எல்லா காய்கறிகளையும் போட்டு. அந்த ஒரு கவர் தான் வாங்கிட்டு வருவாங்க அங்கே கேரளாவில் இருக்கிற மக்கள்லாம். நான் கேரளாவில் இருக்கும்போதெல்லாம் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு சிஸ்டர் வந்து அந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அதிலே ஒரு அவியலும் வச்சுருவாங்க, அந்த காயிலே ஒரு சாம்பாரும் வச்சுருவாங்க. காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இந்த சிங்கில் பாத்திரம் கிடக்கு, கொஞ்சம் பாத்திரம் விளக்காமல் போட்டுட்டேன் நைட்டு. அதை அப்படியே தூக்கி இந்த சிங்கில் போட்டுட்டு அந்த சிங்கில் தான் மீனை வந்து க்ளீன் பண்ணோம். இப்போ வாங்க அவியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அவியல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்தேன். அதிலேயே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க எல்லா காய்கறிகளையும் சேர்க்க வேண்டியதான். முக்கியமாக இந்த அவியலை வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணுவாங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணால் இன்னும் வாசம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மக்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அதில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லெண்ணெயில் தான் பண்ணேன். ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுப்பாங்கல்ல, அதை கூட தேங்காய் எண்ணெயில் வந்து பண்ணலாம். அப்புறம் தயிர் சேர்ப்பாங்க. இறக்கையில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். அந்த அவியல் வந்து நல்லா அந்த புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். என்கிட்ட நேற்று தயிர் இல்லை, அதனால் நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றினேன். ஸோ எல்லா காய்கறிகளையும் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பூசணிக்காய் போட்டது பண்ணது இன்னுமே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருந்தது. நல்லா குழஞ்சு நல்லா அவியல் சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றி பண்ணும்போது.
காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். நல்லா பத்து நிமிஷத்துலேயே காய்கறி வந்து நல்லா வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ அவியலுக்கு நான் என்னென்ன அரைச்சி ஊற்றுனேன்னா, நல்லா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. அவ்வளோதான். இதை வந்து அரைச்சி போட்டுக்க வேண்டியதான். வேறு மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல அவியலுக்கு. ஒன்லி மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்ப்போம். அதுக்கப்புறமா இந்த தேங்காய் பேஸ்ட்டு. மிளகாய் பொடி சேர்க்காதனால தான் நான் பச்சை மிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா என் பசங்களுக்கு காரம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்றனால ஒரு பச்சை மிளகா, பெரியவங்களாக இருந்தால் நம்ம ரெண்டு பச்சை மிளகா மூணு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒவ்வொருத்தவங்களோட காரத்தை பொறுத்து இருக்குது. இப்போ காய்கறி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு மச இது பண்ணி பார்த்தேன் கரண்டி வச்சு. உருளைக்கிழங்கு வந்துட்டாலே எல்லா காய்கறிகளும் வெந்த மாதிரி தான். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதோட அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்துட்டு மிக்சியை கழுவி அந்த தண்ணியவும் அது கூட வந்து சேர்த்துட்டேன். ஸோ அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சம் மஞ்சள் பொடி. காய் வேக வைக்கும்போது ஃபஸ்ட்டே வந்து மஞ்சள் பொடி சேர்க்குறதுனால சேர்க்கலாம், நான் மறந்துட்டேன். அதோட நான் ஃபைனலாக தான் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா காய்கறிகள் வந்து நல்லா வெந்துருச்சு இல்லையா, அதனால் ஒரு கொதியிலேயே வந்து இறக்கி வச்சிடலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அவியல். எந்த ரெசிபி பண்ணாலும் இவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்காது. நான்வெஜ் பண்ணால் கூட இவ்வளோ அழகாக இருக்காது பார்க்குறதுக்கு. இது நல்லா எல்லா காயும் போட்டு பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க இந்த அவியலை, ஓகேவா? அப்புறம் நெத்திலி மீன் பண்ணலாம் வாங்க, ஃப்ரை பண்ணலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்க்குறேன், இவ்வளோ தான் எண்ணெய் சேர்க்குறேன். சில பேர் நான் ரொம்ப எண்ணெய் அதிகமாக சேர்க்குறேன்னு சொல்கிறீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் சேர்க்குறேன். இதை விட கம்மியாக சேர்த்தா ரெசிபி நல்லா இருக்குமா என்னன்னு தெரில. நான் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் கம்மியாக தான் சேர்க்குறேன். மேபி உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த மேரினேட் பண்ணி வச்சுருந்தாலும் ஃபிஷ்ஷு அது எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு ரொம்ப போட்டு இந்த மீனை கிளறக்கூடாது. சும்மாவே இந்த மீன் சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் லைட்டாக மட்டும் கிளறி விடணும். மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டாலே வெந்துடும். ஒரு கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன் வாசனைக்காண்டி. லாஸ்ட் டைம் இந்த மீன் வாங்கிட்டு வந்து தேங்காய் போட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ணோம்ல, இது தேங்காய் போடாமல் சும்மா காரமாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நேற்று ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்த போது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இல்லை முள்ளாக இருக்குமே எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த முள் வந்து பெருசாக குத்தாதுங்க. இது வந்து ரொம்ப சின்ன மீன் தானே. வெந்ததுக்கப்புறம் இந்த மீனில் உள்ள முள்ளே தனியாக கலண்டு வந்துடும். ஈஸியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா அந்த முள்ளையுமே சாப்பிடலாம். அந்தளவுக்கு நமக்கு வந்து குத்தாது. ரொம்ப சாஃப்டான மீன் தானே, அதனால். ஸோ அவ்வளோதான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதான். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, இது வந்து உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தான் இந்த மிக்ஸ் பண்ணி விடணும். எனக்கு என்னமோ அந்த நெத்திலி கருவாடும் சரி நெத்திலி மீனும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
ஏன்னா கேரளாவில் சாப்பிட்டே பழக்கம். ஏன்னா ரொம்ப அங்கேயுமே சீப்பாக கிடைக்கும். ஐம்பது ரூபா கொடுத்தோன்னா நிறைய அள்ளிப்போடுவாங்க. அப்போது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ரேட்டு கூடி இருக்கும், நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும் இப்போல்லாம். பட் இங்கே ப்ரூனையில் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிறனால விலையும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிது. இந்த மீனை எல்லோரும் வாங்கவும் மாட்டாங்க, ஏன்னா சின்னதாக இருக்கிறனால க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும்னு சொல்லிட்டு. நம்மளை மாதிரி ஆளுக்கள் வாங்கினா தான் உண்டு. ஆனால் நேற்று நிறைய பேர் வாங்கத்தான் செஞ்சாங்க. மலாய் மக்களும் கூட்டமாக இருந்துச்சு இந்த மீன் வாங்கும்போது. இவ்வளோதாங்க சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். சோறு கம்மியாக தான் பண்ணேன். ஏன்னா என் ஹஸ்பண்டு சோறு சாப்பிட்றதே கம்மி பண்ணிட்டாரு. காய்கறிகள் பழங்கள் தான் அதிகமாக சாப்பிட்றாரு. அதனால் சோறு ஆக்கணுன்னா வேஸ்ட்டாக போயிடுது. பழசு தண்ணி ஊற்றி வச்சா என்னை தவிர வேறு யாரும் சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்களா. அதனால் சோறு ஒரு சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் போட்டேன். இதுவே எங்களுக்கு போதும். நான் காய்கறிகள் அவியலும் நிறையா இருக்குது பார்த்தீங்களா. முகிலுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு போல், வந்துட்டாங்க சாப்பாடு வேணுமான்னு சொல்லிட்டு. அவங்க தான் எனக்கே வந்து சோறு போட்டாங்க. அப்புறம் அவியல், மீன், முதல் நாள் வச்ச தாலும் இருந்துச்சா, அதை வச்சு நல்லா லஞ்ச் வந்து சாப்பிட்டோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மீனை எப்படி பசங்களுக்கு கொடுப்பீங்க, ஒரே முள்ளாக தானே இருக்கும், பசங்க சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முள்ளை எடுத்துட்டு அந்த சதையை மட்டும் சாப்பாடோடு மிக்ஸ் பண்ணி நான் வந்து கொடுப்பேங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். பொறுமையாக உட்காந்து அந்த மீனோட சதையை மட்டும் எடுக்கணும். அப்படி தான் என் பசங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நானே என் ஹஸ்பண்டுமே சேர்ந்து சாப் நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த சதையை மட்டும் தனியாக எடுத்து ஊட்டி விடுவேன். வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த சின்ன மீனுகள்லையுமே நிறைய சத்து இருக்குங்க. இதெல்லாம் நெத்திலி மீன் பற்றியெல்லாம் நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பிளட் கவுண்ட்டே இன்க்ரீஸ் ஆகுமா, அந்தளவுக்கு இந்த மீன்லலாம் சத்து இருக்குது. அதனால் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு எடுத்து தான் ஊட்டி விடணும். அப்படி தான் என் பசங்களுக்கு நான் நேற்று ஊட்டி விட்டேன். எப்போவுமே அப்படி தான் ஊட்டி விடுவேன். கொஞ்சமாச்சும் எடுத்து சாப்பாடோடு பிசைஞ்சு ஊட்டி விட்டுறது. எனக்கு இந்த சூடான சாப்பாட்டில் கொஞ்சம் அந்த நெத்திலி மீனை மட்டும் எடுத்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் நேற்று உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சோறு போட்டு அந்த மீன், அவியல், அப்புறம் அந்த தாலெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நேற்று எங்களுக்கு சண்டே சூப்பராக போச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.